நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க நிறைய நேரம் ஆமென் பலவிதமான கட்டுகள்ல இருந்து கொண்டு, சில பேர் நம்ம வேலை கூட வேலை பார்க்குறவங்க பார்த்துருக்கீங்களா? நமக்கு ஒரு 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 கட்டை போட்டு வச்சிருப்பாங்க, இதுக்கு மேல அந்த லிமிட் போட்டு வச்சிருப்பாங்க, இதுக்கு மேல இவளை விடக்கூடாது, இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வட்டத்தை போட்டு வச்சு அதுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? நமக்கு ப்ரொமோஷனை கட் பண்ணுவாங்க, நமக்கு விரோதமா செயல்படுவாங்க, நம்மளை பத்தி நிறைய போட்டு போட்டு கொடுப்பாங்க. இப்படி பல காரியங்களை செஞ்சு நமக்கு வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தடை பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருவேளை நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க கூட நம்ம மேல பொறாமப்பட்டு சில விதமான காரியங்களை தந்திரமா நமக்கு செஞ்சு வச்சிருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல நீங்க இருக்கீங்களா? இப்படிப்பட்ட ஒரு கட்டோடு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்து என்னால வெளியே வர முடியலையே, நான் மனசுல நினைக்கிறத என்னால செய்ய முடியலையே, அவ்வளவு பிரச்சனையில இருக்கிறேன், அவ்வளவு சூழ்நிலை எனக்கு தலைகீழாக இருக்குன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம், சிம்சோனுக்கு சிம்சோனை கட்டி வச்சு அவனுடைய பலத்தையும் அவனுடைய அபிஷேகத்தையும் அவனுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அடக்கிடலான்னு மனுஷங்க கட்டி வச்சாங்க. புது கயிறு வாங்கி கட்டினாங்க. இன்னைக்கு புது தந்திரங்களை பயன்படுத்தி, புது யுக்திகளை பயன்படுத்தி பலவிதமான சேட்டைகளை, பலவிதமான ஐ மீன் தடைகளை, பலவிதமான கட்டுகளை உங்களுக்கு விரோதமா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கி, இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. ஆமென். அவர் இறங்குற உடனே அது புது கயிறா இருந்தாலும் அது எப்படி அறுந்து போச்சா, நெருப்புக்கு மேல படுற நூல் மாதிரி டப்பு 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 டப்புன்னு போயிடுச்சு. கட்டினவனுக்குலாம் ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, இது என்னடா நம்ம புது கயிறு தானே வாங்கணும், இந்த புது கயிறுக்கு இந்த நிலையான்னு சொல்லி மிரண்டு போயிட்டான். இதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு செய்வார். உங்களுக்கு விரோதமா அவங்க என்னென்ன யுக்திகளை அவங்க யோசிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யணும்னு அவங்க பிளான் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, பயப்படவே பயப்படாதீங்க. அது உங்களை அணுகாது. அது எப்படி ஒரு நெருப்பு பட்டா அந்த நூல் அறுந்து போகுமோ அதே போல தானாய் அறுந்து போகும். காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அதனால எவ்வளவு பெரிய கட்டு வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பயப்படவே பயப்படாதீங்க. அதை நீங்கள் ஜெயிப்பீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, சூழ்நிலையை பார்க்காதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பாருங்க, உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய ஆவியை பாருங்க, உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். நிச்சயமாய் சொல்றேன், அவைகளை நீங்கள் ஜெயிப்பீங்க.
அவைகள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது, அவைகள் ஒன்று உங்களை வேதனைப்படுத்தாது, அவைகள் ஒன்று உங்களை தடை செய்ய முடியாது. காரணம், தேவன் உங்களுக்காக யுத்தங்களை செய்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இன்னைக்கு ஒரு அற்புதத்தின் நாள், இன்னைக்கு ஒரு விடுதலை நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. கர்த்தர் உங்களோடு உணர்ந்து உங்களை நடத்துவாராக. God bless you.